வணக்கங்க. இன்றைக்கி கிராமத்தில் தான் இருக்கேன். என்னென்ன கீரையெல்லாம் பாருங்கள். வணக்கிற கீரை, எல்லா கீரையும் கலந்துருக்கு. சிறுகீரை, குப்பைக்கீரை, தொய்யக்கீரை, கரிஞ்சிக்குட்டி கீரை. அது என்னம்மா அந்த கவரில் எடு.
அது கடையிற கீரை, தொய்யல்.
கடையிற கீரை, சோளக்கருது, அப்புறம் கோழி குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு, சாப்பிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சோளக்கருது பாருங்கள். இது செவ்வந்தி வெள்ளை கலரு. ஒரு 5-6 பதியம் பிடிங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். வருமா என்னன்னு தெரில. இப்போ சீசன் இல்லை, இருந்தாலும் ஒரு 4 செடி வச்சுட்டு வந்துச்சுன்னா அடுத்த வருஷத்துக்கு ஆகும்ல. செடியை காப்பாற்றி வச்சுருந்தா கூட போதும். மறுபடியும் ஆடி மாதம் வச்சோம்னா பூ வரும். வெயில் காலம் வந்துருச்சு, செவ்வந்தி வராது. இது எல்லாமே ஆட்டுக்கு போடுறாங்க. ஆடு தான் திங்கிது. சோளக்கருது சோளத்தில் விளைச்சி இந்த மக்காச்சோளம் வந்து மாட்டுங்களுக்காகவே விதைச்சிருக்காங்க. சோளத்தட்டில் சேர்த்தி அதில் வர்ற சோளம்தான். ஆனால் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நைட்டு வேவிச்சு சாப்பிட்டோம். ஊருக்கு கொண்டு போகிறதுக்கும் பாருங்க பிடுங்கியிருக்காங்க. ஹாய் ஹாய், இங்கே வாடாங்க. கருவாச்சி, கருவாச்சி தான், பையன் இல்லை பொண்ணு. ஏ கருவாச்சி இங்கே வா, அழகாக இருக்கே வாடா. ஆ வரான் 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 வரான். ஒரு இது இருக்குது, நம்ம மாடி தோட்டத்துக்கு எருவை எடுத்துக்கலாம். அப்புறம் அங்கே தோட்டத்துலேயும் கொட்டியிருக்காங்க. அங்கேயும் ஒரு 3 மூட்டை எல்லாம் போரே. டாய் ஊருக்கு எடுத்துகிட்டு போகணும். கம்முனு இதெல்லாம் திங்கக்கூடாது, அதை தின்னு. இது போட்ட குட்டி இவ வரமாட்டேங்கிறா பாரு. இது என்ன கோழி? நெருப்பு கோழியா? நெருப்பு கோழி. அம்மா அம்மா என்னோடய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ஒரு வணக்கம் சொல்லுமா.
பாய்.
பாயா.
எலும்பு தின்னாதான்.
ஏ நானே கட்டுறேன், உங்கள் அம்மா தான். அது ஒரு வீட்டுக்கு இல்லை, 2 வீட்டுக்கு. மகன் வீட்டுக்கும் பொண்ணு வீட்டுக்கும். ஆ ஆமாம், காயெல்லாம் ஃப்ரீயாக வர்றது தானே தோட்டத்தில். கீரையெல்லாம் பாரு, இந்த சிவன் தோட்டத்தில் அந்த பக்கம் தோட்டத்துலலாம் பிடிங்கிட்டு வந்தோம். சூப்பரான அழகான கிராமம். அம்மா இட்லி நாட்டுக்கோழி குழம்பு ரெடியா? Ready ready.
லைட் இல்லைங்க இங்கே, ஒரு குட்டி லைட் தான் இருக்கு. கல்லுலேயே ஆட்டி குழம்பு வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்கும். இட்லி, நாட்டுக்கோழி குழம்பு. அருமையான இட்லி, சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு. நான் இப்போ சாப்பிட போகிறேன். நான் இல்லை. ஆமாம், எங்கே போயிட்டாங்க? இந்தா. ஐயோ சுடுது, புடி புடி புடி. பசிக்குது. மணி 11 மணி ஆயிடுச்சு. 11 மணி இல்லை, 10:30. இவங்க தான் என்னோட தங்கச்சி. ஏன் தங்கச்சி மூஞ்சி கட்டு. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும் குழம்பு ஊற்று. இது எனக்கு. நான் போய் இந்த 3 இட்லியும் இந்த குழம்பும் நல்லா வெளுத்து கட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு கை கழுவிட்டு வந்துடலாம். ஹாய், நைட்டு செஞ்ச சில்லி பிரியாணி இருக்குது. எப்படி இருக்கு நாட்டுக்கோழி குழம்பு? சொல்ல மாட்டியா? சொல்லாட்டி போ, நானே சொல்கிறேன். இவருக்கு வேறு வெக்கம் வந்துடுதப்பா அப்பப்போ. அருமை அருமை. சூப்பர். டாப் டக்கராக இருக்குங்க. அப்பா இட்லி தின்னுப்பா.
சாப்பிடு சாப்பிடு.
கிராமத்தாள் இப்படி தான் இருப்பாங்களாம்மா. எங்கள் அப்பா கிட்ட கேட்டா, என்னப்பா இப்படி இருக்கேன்னா அப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறாரு.
அப்படிதான் வெள்ளையும் சொல்லியுமா மாடு மேய்க்கிறவன் வயல் காட்டுறவன் எப்படி இருக்கும்?
அருமை அருமை. வெள்ளையும் சொல்லையுமா இப்போ மாடு மேய்க்க முடியுமான்றாரு. கறி பூவா அப்படி வந்துருச்சுங்க. ஆய் போங்க, கோக்கா கோக்கா கோக்கான்னுட்டு. அங்கே வட்டில் எங்கே கோண கோணைய போகுதே.
పాల పోటు కూడా ఉడకబెట్టి తిన్న ఒంటికి మంచిది. పారైపోతారు ఎండబెట్టి.
அங்கே ஓடுது. ஆ.
அவ்வளோதாங்க பிடிச்சா.
ఇడ్లీ వేస్తారా?
அவ்வளோதாங்க. பிடிச்ச லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.